வணக்கம் நண்பர்களே, நம்ம கிச்சன் வெறும் கிச்சன் இல்லை, அது கோடீஸ்வர யோகம் தரும் மகாலட்சுமியின் பொக்கிஷ பெட்டி. உங்க வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் நிரம்பி வழிய இந்த ஆறு விஷயங்களை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்று, சுத்தம் மற்றும் செல்வம். இரவு படுக்க போகும்போது கேஸ் அடுப்பு, கவுண்டர் டாப், சிங்க் மூன்றையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் போய் படுக்கணும். காலையில் எழுந்திருச்சு வரும்பொழுது பளிங்கு மாதிரி இருக்கணும். சமையலறை ஜன்னல், தரை எப்போதும் தூசியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கத்தான் மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். அதனால் சுத்தமாக இருக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் இரண்டு. கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்கள் ஒருபோதும் காலியாக கூடாது. ஏன்னா அது குபேர யோகம் தரும் பொருட்கள். அரிசி பெட்டி கை வைத்து அள்ளும்போது அரிசி குறைவாக இருக்கும் சத்தம் கேட்கக்கூடாது. எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டும். அடுத்தது உப்பு. உப்பு என்றாலே நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவர்னு சொல்லுவாங்க. வீட்டில் உப்பு இல்லைன்னா கண்டிப்பாக பணம் இருக்காது. அதனால் உப்பு சுத்தமாக காலியாகும் வரை இருக்காம உடனே வாங்கி நிறைவாக வைத்துக்கோங்க. பால், தண்ணீர். பால் தண்ணீர் ரெண்டுமே வீணடிக்க கூடாது. வீட்டில் இல்லாமல் இருக்கவும் கூடாது. எப்போதும் கொஞ்சமாவது இருக்க வேண்டும். ஏன்னா அதுதான் மகாலட்சுமியின் நேரடி அம்சம். நான்கு, சமையல் மந்திரங்கள். உணவு என்பது அமிர்தமாகும். அதனால் சமைக்கும் போது மனசுல சோகம், கோபம், எரிச்சல் இருக்கக்கூடாது. சந்தோஷமாகவும் மன திருப்தியுடனும் சமைக்க வேண்டும். அப்பத்தான் சமையல் ருசியாகவும் இருக்கும். ஓம் அன்னபூரணியே நமக என்னும் ஒரு நிமிடம் சொல்லிக்கிட்டு சமைச்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சமைப்பதும் எச்சிப்படாமல் உடனே பித்ருக்களுக்கு கொஞ்சம் படைத்து மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நான் அதை ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கும் அந்த ஃபீல்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த மூன்று தவறுகளை கட்டாயம் செய்யாதீர்கள். லட்சுமி உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. குப்பையை நிரம்ப நிரம்ப வீட்டில் வைக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்குள் குப்பையை கொண்டு தட்டி விடுங்கள். கிச்சனில் மருந்து மாத்திரை வைக்கக்கூடாது. பழைய உடைந்த பாத்திரத்தை உடனே கிளியர் பண்ணிவிட வேண்டும். அது உங்கள் அதிர்ஷ்டத்தை உடைக்கக்கூடியது.
இந்த ஆறு விஷயங்களை பின்பற்றுங்க. உங்கள் வீடு மட்டும் இல்லாமல் உங்கள் தலைமுறையே செல்வ செழிப்பாக இருக்கும். கிச்சனை ஒரு கோவில் மாதிரி பார்த்தால் கண்டிப்பாக நாம் சுத்தமாக வைப்போம். மகாலட்சுமியும் அங்கு நிரந்தரமாக வாசம் செய்வாள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடைசியாக ஒன்று, இந்த வீடியோவில் நான் சொல்லாத ஆனால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ரகசியமாக வாசம் செய்ய நீங்கள் கடைபிடிக்கிற ஸ்பெஷல் டிப்ஸ் ஏதாவது இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட் மற்றவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.